ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் வந்து அவ்வளோ கயோஸாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் ஓட்டிங் அஃபிஷியல் வந்துடுச்சு. நான் அதை லாஸ்ட்டாக சொல்கிறேன், ஏன்னா அதுக்கு மேலே இங்கே ஒரு பிரச்சனை பூதாகரமாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரஜன் வந்து சுபிக்ஷாவோட உதவியுடன் அவரை வந்து நகையை எடுத்துகிட்டு போய் மேலே தூக்கி போட்டார். வெளியே வந்து பிக் பாஸ் 9 இருக்கும்ல, அது மேலே தூக்கி நகையை போட்டாப்புல. இன்னொரு பக்கம் சபரி வந்து எடுத்துட்டு வச்சுட்டான். இதில் யார் பக்கம் தப்புங்கிறத நான் இதுக்கு முன்னாடி பேசிட்டேன். அதாவது விக்ரம் வந்து அந்த டோர் கிட்ட நின்று எல்லாத்தையும் அடைச்சிக்கிட்டு வெளியே விடாமல் பண்ணது முதல் தப்பு. அடுத்து இவங்க வெளியே வந்துட்டு இவங்க பார்க்கல, பட் பிரஜன் ஓடிட்டு இருக்கும்போது பார்த்துட்டாங்க, நகையை எடுத்துட்டான் அப்படிங்கிறத கணிச்சிட்டாங்க. ஸோ அப்போ பிடிபட்டாங்கிறப்ப நகையை திருப்பி வந்து வைக்கணும், வைக்கல. அது வந்து ரெண்டாவது தப்பு. சபரி அடுத்து போய் எடுத்தது நகையை எடுத்தது மூணாவது தப்பு. அதோட முடிஞ்சு போச்சு. நம்ம இதுக்கு மேலே அதை பேச வேண்டியதில்லை. இது இந்த எக்ஸ்பிளேஷன் தான் வந்து வருது. எல்லாம் விக்ரம் எல்லாம் சேர்ந்து நம்ம எடுத்ததெல்லாம் கரெக்டு, நம்ம ஜென்யூனாக தான் ஆடி இருக்கோம், நம்ம ஃபேராக தான் ஆடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேயர் உதவியுடன், மேயர்னா நம்ம பிரஜன் உதவியுடன் எல்லாம் வந்து வராங்க. ஸோ கேப்டன் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. அப்போ அதுக்கு முன்னாடி பாயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி பிடிச்சிட்டாங்க. என்ன பாயிண்ட் அப்படின்னா, 10 பேர் சேர்ந்து நீங்கள் அடக்குனீங்களடா, அது தப்பு தானே, மேன் ஹேண்ட்லிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரஜன் தானே சொன்னார், அவன் பொண்டாட்டியை வந்து பூட்டினார் அமித் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதெல்லாம் எங்கடா வச்சிங்க அப்படின்னு சொல்லி நறுக்கு நறுக்கு 4 பாயிண்ட்டை வைக்கிறா. ஆனால் அதுக்கு வந்து எல்லாரும் வந்து பதில் சொல்ல தெரியல, ஏ we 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 கத்திட்டு கிடக்காங்க. அது வந்து பார்வதிக்கு ட்ரிகர் ஆகி போச்சு. சரியா? அந்த ட்ரிகரிங் பாயிண்ட்டை பார்வதி எங்கே காட்டுறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கே காட்டுறா, லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்வதி Kamrudin எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது நம்ம ரம்யா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி 2 பாயிண்ட் இருக்கு எனக்கு. ஒன்று வந்து பிக் பாஸ் வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும், நாங்கள் பார்த்தோம் உங்களை, நீங்கள் என்ன பார்த்தீங்க, அப்போ 2 பேரும் தான் ஜெயிலுக்கு போகணும். இப்போ நீங்கள் 2 பேரும் ஜெயிலுக்கு போகல, நான் வந்து எங்களுக்கு நகையை மட்டும் வேணும்னா நாங்கள் கொடுக்க முடியாது, அதுக்கு மேலே பிக் பாஸ் பார்த்துக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி மேன் ஹேண்ட்லிங் பண்ணியிருக்கீங்க, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணல அப்படின்றத ரொம்ப ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. சரியா? மேன் ஹேண்ட்லிங் இஷ்யூ நடந்திருக்குதுக்கு முன்னாடி, அதுக்கு வந்து இப்படி தான் நடந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் இதை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. உடனே என்ன ஆச்சுன்னா, இது என்னுடைய பாயிண்ட், ஏன்னா அவங்களுக்கு வந்து முடியல, எல்லாம் கேட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது பார்வதிக்கு அவங்க பாயிண்ட் அங்கே கேட்கலங்கிறது ஒரு வைத்தறிச்சல். வைத்தறிச்சல்னு சொல்கிறத விட அது வந்து நமக்கு ஒரு இது தோணும் தெரியுமா, கடுப்பாகும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து போகிறாங்க. அந்த இடத்தில் பார்வதி பேசுனது தப்பு தான், அது பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய point of view. Okay, so இதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி தான் ஆக வேண்டும். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஏன்னா அந்த இடத்துல பார்வதி எந்திரிச்சது அப்படிங்கிறது தப்பு. அதை வந்து அது வேற எங்கேயாவது வந்து பேசியிருக்கலாம், இல்லை அங்கேயே பேசியிருக்கலாம், இல்லை அங்கேயே வந்து அவங்க ஆடி இருக்கலாம் அப்படிங்கிறது தான். அங்கே வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க.
அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் அதுக்காக நின்னது. ஆமாம், கிரெடிட்டாக வந்து நீங்கள் கொடுத்துருக்கலாம்னு சொல்லி பேசினேன். அது வந்து பார்வதி பேசிப்பா, பார்வதிக்காக கம்ருதீன் எழுந்தது அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் கேம் விளையாட சொல்லி காலைல தான் பிக் பாஸ் வந்து துப்புனார். அப்போ நீ ஒழுங்காக மூடி திறந்து ஆடி இருக்கணும், அங்கே நீ ஆடலை, அங்கே தப்பு பண்ணிட்ட. சரியா? அடுத்து நம்ம ஆட்டக்காரி ரம்யா வந்து என்ன பண்ணிட்டாங்க, பேசும்போது ஏ உட்கார அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிச்சு. அது கம்ருதீன் மேலே இதாகி அடி அடி தூள் ரெண்டு பக்கம் வந்து யாரா நீ, இது யாரா, போடா உட்கார்றா, கிளம்பு, வா போ, நான் வர முடியாது, போடா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட வார்த்தைகள் வந்து உள்ள உருண்டோடுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த சைடு தவறு எந்த சைடு வந்து சரி அப்படிங்கிறது பேச முடியாது. இந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்களுடைய வேலையை செய்ய விட்டுருந்தா முடிஞ்சு போயிருக்கும். பட் ரெண்டு பேரும் வந்து கெடுத்து விட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். இதை இப்படி பேசும்போது இவனும் ட்ரிகர் ஆகிறான், ரம்யாவும் ட்ரிகர் ஆகிறான், மாற்றி மாற்றி ட்ரிகர் ஆகி இவன் வந்து பார்த்தீங்கன்னா கால் மேலே கால் போட்டு உட்காந்து ஒரு பயங்கரமான ஆட்டிடியூட் வந்து கமருதீன் காட்டுறாப்புல. அது வந்து பார்வதி பேசாம கம்முன்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரம்யா வந்து விடு விடு விடுன்றாங்க. ரெண்டு பக்கமும் வந்து பிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அது வரைக்கும் ஓகே. சரியா? கமருதீன் ரொம்ப ஓவர் போர்டு போயிட்டான். ரம்யாவும் அதுக்கேற்ற மாதிரி வார்த்தையை விட்டான். சரி, இதெல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சமாதானமாகி பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்த வந்து இந்த பிரச்சனையை அப்பவே அட்ரஸ் பண்ணாம சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்தா தான் பிரச்சனை நல்லா கேட்பான். வெளியே போனவொடனே வெளியே போய் அவன் சொல்லுவான், அந்த மாதிரி கமருதீன் என்ன இப்படி பண்றான், என்ன பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு பிரச்சனை அப்போ நீ கேட்க வேண்டியதானே, அங்கே எது இங்கே வந்து சீரம் போடுற அப்படின்னு சொன்னோடனே திருப்பி உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கிட்ட வந்து இவர் பேசுறது சரியில்லை, அவர் பொண்ணை வந்து மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உமன் காரை தூக்கிட்டாங்க. டேய் என்னடா சம்மந்தம், நீங்க என்ன வேணாலும் வந்து ஒரு பசங்களை பேசுவீங்க, பசங்க வந்து எதுவும் பேசக்கூடாதா, பேசினா ரெண்டு பேரும் பேசுனது தப்புன்னு சொல்லி அட்ரஸ் பண்ணணும்ல. அதை விட்டு இந்த பாயிண்ட் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் பண்ணது தான் தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது இவன் வந்து அதுக்கு வாடா போடான்றா, கண்ட கண்ட வார்த்தையில பேசுறா, அடிக்க போறா, எடுத்து டிஷ்யூ எடுத்து. அடுத்து அவன் ஒரு வார்த்தையை விடுறான் கமருதீன். சரியா? அவன் என்ன விடுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் என்ன நீ பிஞ்சிரும் அப்படின்றான். என்ன பிஞ்சிரும், என்ன பிஞ்சிரும், சொல் பிஞ்சிரும், என்ன பிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது வந்து எனக்கு நெருடலாக இருந்துச்சு. என்னடா அது இவ்வளோ பெரிய ஒரு விஷயம், சப்ப விஷயத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து திவ்யா கிட்ட ஏற, திவ்யா அடிக்க வந்துட்டா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கமருதீன் வந்து சொல்ல, அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, எல்லாரும் சேர்ந்து பார்வதிக்கு எதிராக திரும்பிட்டாங்க. எதுக்கு நீ கமருதீனை கூட்டு போற, ஒரு பொண்ணை வந்து அவ்வளோ தூரம் வந்து இது பண்றான், அப்போ வந்து நீ பண்ண மாட்டியா அப்படின்றாங்க. எம்மா அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற விஷயமா, அது நான் வர முடியாது, அது ஹெல்த்தியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் பெஞ்சிருந்துன்னு இருந்தா இது வந்து ஒரு அன்ஹெல்தி, இதோட பெருசாக வந்து தலை இதில் வந்து நிறைய பேர் பண்றாங்க. இதுல யார் தப்பு பண்ணா, யார் வார்த்தை விட்டாங்கிறத பாரு பாருன்றா, எவனும் காக்கவே மாட்றான். சுத்தி சுத்தி கனியில வந்து நீங்க பெண்ணியம் பேசுவீங்களே, மண்ணெண்ண விளக்கு என்ன ஹெல்ப் பண்ண, நீங்க எக்கேடு கேட்டா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி கனி வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு டைலாக் கொடுக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து சிரிப்பா இருக்கு. என்னடா அது கனிலாம் வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், பாருன்னு இருந்தா வந்து எழுதி வச்சா போதும், அதை வந்து எரிக்கிறதுக்கு கனி வந்து முதல்ல வந்துடும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவங்க சொல்றாங்க ஆணும் பெண்ணும் சம்மந்தாமா, பெண் எங்கெல்லாம் இங்கே நாங்கள் வந்து அப்போ உங்களுக்கு தேவையான இப்படி போட்டுப்பீங்க அப்படி போட்டுப்பீங்க. நிறைய இடத்துல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா உமன் கார்டு அப்படின்றத வந்து யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா?
அது வந்து இதுதான் சொல்கிறேன், நம்ம ஒன்று செஞ்சோம் அப்படின்னா அதை வந்து பின்னாடி வந்து எப்படி அடிக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ பாரு, அந்த இடத்துல ஒரு பிள்ளை. ஆனால் கனி பேசுனது நியாயமா சொல்லுங்க? இவ்வளோ விஷயங்கள் அவங்க ஆதாரம் நடக்கும், அப்போல்லாம் வந்து சும்மா விட்டுருவாங்க. பாரதினா மட்டும் அவங்க வந்து வராங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு கனி சைட்ல இருந்து. ஓகேவா? ஸோ பாருங்க எவ்வளோ இது வருதுன்னு. Kamrudin பிரச்சனைனா Kamrudin நீ வெளியே போய் பார்த்துக்கோ, அது உன்ட்ட வரவே இல்லை. அவன் அங்கே ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவன் இதோட பெரிய சண்டைலாம் எவ்வளோ நடந்துச்சு போன வாரம் முந்தின வாரம் எல்லாமே. அப்போல்லாம் வந்து இந்த டெக்கோரம் திவ்யா வந்து டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணா. கம்ருதீன்னோடனே சரி ஈஸி டார்கெட்டு, இவனை அடிச்சவனா 4 பேர் பார்ப்பான், நம்ம கோட்டு போடுவான் அப்படின்னு தெரிஞ்சு அசால்ட்டாக வந்து இந்த அவங்கள வந்து பேசி பார்வதிக்கு வந்து திருப்பி விட்டு பேசுது. இந்த மாதிரி நீ ஏன் வந்து பேசுகிற, நீ யாருக்கிட்டையும் வரமாட்டேன், நான் உனக்காக நின்றுருக்கேன், நான் உனக்காக நின்றுருக்கேன் அப்படின்றான். பார்வதிக்காக இவ எங்கே நின்னா? நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். பார்வதிக்காக இவ தான் போய் எங்கேயோ வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தா பேட்டில். அவள் அந்த சைடு வந்து தலை கூட எடுத்து வைக்கல. ஒரு பக்கம் வந்து பிரச்சனை பண்ணும்போது அவங்க தான் வந்து தான் ஒயில்டு கார்டை நாங்கள் கனி அடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு இவங்க கூட குரூப் சேர்ந்தாங்க. சரியா? இவ தான் வந்து கூப்பிடல பார்வதி வாங்கடா வந்து வந்து உட்காருங்கன்ட்டு. அந்த பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாயிண்ட் திவ்யா வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். எனக்கு என்னன்னா இந்த பாயிண்ட் திவ்யா இந்த கன்வர்சேஷனுக்குள்ளே எதுக்கு வந்தாங்க கேட்டால் அட்ரஸ் பண்ணல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எனக்கு இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது ஆ ஊன்னு சொல்லி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீதியை கிளப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ இதில் ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயம், சிம்பிளாக முடியக்கூடிய விஷயத்த இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு உமன் கார்டை எடுக்கிறேன்னு இவங்க சொல்லி பார்வதி மாதிரியே பார்க்க முடியாது. அதாவது இன்னொரு பார்வதி பார்க்குற மாதிரியே ஃபீல் எனக்கு, பல மடங்கு பார்வதி. அதுவும் நீங்கள் உமன் கார்டை எடுத்துட்டு உமன் இப்படி அடிக்க வராங்க, ஒரு பொண்ணு மேலே கை வைக்கிறான், ஒரு பொண்ணு மேலே இது பண்ணுறான், நல்லா அடிக்கடி கேமு ஆத்தாடி ஆத்தா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் இந்த வக்கரம் வைக்கிறான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அதெல்லாம் என்னத்தை சொல்கிறது, இதுதான் வந்து நடந்துச்சுங்க. இப்போ அந்த சரி கட்டி பேசிகிட்டு இருக்காங்க. இதில் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் லைவ்ல நான் பேசும்போது இன்னும் நிறைய பாயிண்ட்ஸோட வரேன். ஏன்னா அந்த வீடியோனால நம்மளால் அவ்வளோ கேர் பண்ண முடியல. நான் லைவ்ல பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வைக்கிறேன். ஓகே, இப்போ அஃபிஷியல் ஓட்டிங் பற்றி பேச. இங்கே ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்கு. ஆனால் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கும் அமித்துக்கும் பால் சண்டை டீ போடுறதுல. இது பற்றி என்னத்தை பேச அப்படிங்கிறது தான், இதை விட்டுருங்க. சரியா? இதில் நிறைய கேரக்டர்ஸ் வெளியே வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். இப்போ நம்ம அஃபிஷியல் ஓட்டிங் போயிடலாம். அன்அஃபிஷியல் வந்து பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ காலைல சொன்னது தான் இப்பயும். முதல் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் இன்னமும் வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இரண்டாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரு, சரியா? மூன்றாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம், பிக்கல்ஸ் விக்ரம் அஃபிஷியலும். நாலாவது இடம் நம்ம திவ்யா. ஐந்தாவது இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Kamrudin அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? ஸோ உங்களுடைய கருத்து மீண்டும் சந்திப்போம்.